ஹலோ மாணவிகளே, அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டறிய எந்த நிகழ்ச்சி காரணமாக இருந்தது? ஐசக் நியூட்டன் சிறுவனாக இருந்தபோது தன் வீட்டு தோட்டத்தில் ஆப்பிள் மரத்தடியில் உட்கார்ந்திருந்தார். அப்போது மரத்திலிருந்த ஒரு பறவை சிறகடித்து பறந்து செல்ல திடீரென ஆப்பிள் ஒன்று மரத்திலிருந்து கீழே விழுந்தது. இந்த ஆப்பிள் ஏன் நோக்கி போகாமல் கீழிறங்கி வந்து விழுகிறது என்று சிந்திக்க தொடங்கினார். இந்த காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். நிகழ்ச்சியே புவியீர்ப்பு விசையை கண்டறிய காரணமாக அமைந்தது. அடுத்து மூணாவது கேள்வி பாருங்க. ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிப்பதற்கு காரணமான நிகழ்வு யாது? அந்த ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிப்பதற்கு என்ன செய்றாரு? பூங்கா ஒன்றில் விளையாடிட்டு இருக்காரு. அந்த அப்போ வந்து அருகில் சிந்தனையுடன் அப்படியே அமர்ந்து உட்கார்ந்துருக்காரு. யார்? இரேனே லென்னக். சிறுவன் ஒருவன் சீசா என்ற ஒரு வகை மரப்பலகைகள் மீது ஒரு முனையில் குண்டூசியால் கீறிக்கொண்டிருந்தான். பலகையின் மறுமுனையில் தன் காதை பொருத்தி எழும் ஒலியை கேட்டுக்கொண்டிருந்தான். மற்றொரு சிறுவன் பலகையின் ஒரு முனையில் குண்டூசியால் மெதுவாக கீறும்போது எழுந்த ஒலி மறுமுனையில் மிக தெளிவாக கேட்பதைக் கண்டு அந்த சிறுவன் வியப்படைந்தான். ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்த இரேனே லென்னக் சிறுவர்களின் செய்கையை கண்டார். அவர் உள்ளத்தில் மின்னல் போல் ஒரு ஒளி கீற்று தோன்றியது. ஏனெனில் நோயாளியின் இதய துடிப்பை எவ்வாறு துல்லியமாக கேட்க முடியும் என்று என்றுதான் அவர் கவலைப்பட்டார். இந்நிகழ்வே ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிப்பதற்கு காரணமாக அமைந்தது. அடுத்தது ஸ்டெத நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் what. அடுத்து அறிவியல் அறிஞர்களிடம் உற்று நோக்கும் திறன் உள்ளது என்பதை எவ்வாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம பாடப்பகுதியில் வந்த மூன்று பேருமே ஒவ்வொரு விஷயத்தையும் உற்று நோக்குறாங்க. உற்று நோக்கிறதுனால தான் அவங்க ஒவ்வொரு கண்டுபிடிப்புலையும் ஈடுபட்டாங்க. இதுபோல் மாணவிகளாகிய மாணவர்களாகிய நீங்களும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிறத ஆராய்ச்சி செஞ்சால் அதில் ஒவ்வொரு அறிவியல் உண்மைகள் இருக்கும். அதுபோல் நீங்களும் ஆராய்ச்சி செய்து அறிவியல் அறிஞர்களாக உருவாக முடியும். இந்த இதுக்காக தான் இந்த பாடத்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுபோல் நீங்களும் ஏதாவது ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு அறிவியல் அறிஞர்களாக நீங்களும் வாழணும், வளரணும். நன்றி.
அடுத்து பக்கம் ஒன்பதில் துணைப்பாடம் நானும் பறக்கப் போகிறேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சகோதரர்கள் எப்படி விமானத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இதில் போட்டிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன பொண்ணு வந்து எப்படி பறவை மட்டும் பறக்குது அப்படின்னு அவங்க அப்பாட்ட கேட்குற போலவும் ரெண்டு பேரும் உரையாடல் நிகழ்வு நிகழ்த்துறாங்க. இதில் ஏன் பறவையினால் மட்டும் பறக்க முடியுது அப்படின்னா, பறவையினுடைய படகுல வந்து பறவையினுடைய உடம்புல வந்து படகு போன்ற துடுப்பு இருக்குது. பறவையினோட உடல் என்ன இருக்குது? படகு போன்ற துடுப்பு இருக்குது. அடுத்து பறவையின் இறகுகளிலும் எலும்புகளிலும் காற்று பைகள் இருக்குது. அந்த காற்று பைகள் இருக்கிறதுனால தான் அதனால் என்ன செய்ய முடியுது? பறக்க முடியுது. அதே போல் காற்றை கிழித்து மேலே பறக்கிறதுக்கு பறவைகளுக்கு இறக்கைகள் இருக்குது. இறக்கைகள் இருக்கிறதுனால தான் அதனால் என்ன பறக்க முடியுது. நம்மளுக்கு வந்து இறக்கைகள்லாம் இல்லை, அதனால் அது என்ன செய்ய முடியாது, நம்மளால் பறக்க முடியாது. இதுதான் பறவைகள் பறப்பதற்கான காரணம். இதெல்லாம் பார்த்து இது போல தான் ரைட் சகோதரர்களும் ஆராய்ச்சி செஞ்சு அந்த பறவையினுடைய இறக்கை போல் அந்த பிளேனில் வந்து ரெண்டு இறக்கைகள் இருக்கா, அதை வச்சு அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. அடுத்து அந்த பறவையினுடைய வால் வந்து திசை திருப்புறதுக்கு உதவுது. இப்போ மதிப்பீட்டு விடைகள். அடுத்து பதினோராம் பக்கத்தில் உள்ள மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம். தன்னால் பறக்க முடியாததற்கு அமுதா கூறிய காரணம் என்ன? பறவையை விட அதிக எடையுடன் தான் இருப்பதால் தான் தன்னால் பறக்க முடியாது என்று அமுதா கூறினாள். அதாவது பறவையை விட நம்மளாம் வந்து என்னது அதிக எடை இருக்கான், அதனால் நம்ம பறக்க முடியாது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, பறப்பதற்கு ஏற்ற வகையில் பறவையின் உடலமைப்பு எவ்வாறு உள்ளது? பறவையின் இறகுகளிலும் எலும்புகளிலும் காற்றுப்பைகள் உள்ளன. எடை குறைவாக உள்ளது. பறவைகளின் பின்புற வால் துடுப்பு போல் செயல்பட்டு திசை மாறி பறக்க உதவுகிறது. காற்றை கிழித்து மேலே பறக்க இறக்கைகள் உதவுகின்றன. இவ்வாறு பறப்பதற்கு ஏற்ற வகையில் பறவையின் உடலமைப்பு அமைந்துள்ளது. இதனால தான் வந்து பறவைகள் என்ன செய்ய முடியுது? பறக்க முடியுது. அடுத்து பாருங்க, பறக்கும் விமானத்தை கண்டறிந்தவர்கள் யார் யார்? பறக்கும் விமானத்தை கண்டறிந்தவர்கள் ரைட் சகோதரர்களான வில்பர் ரைட் மற்றும் Orville Wright. Wilbur Wright, Orville Wright. Okay குட்டீஸ்களா, அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். நம்ம வீடியோஸ் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்க முடியும், நீங்களும் பயனடைய முடியும். Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.